ஓம் சாந்தி. இன்றைய விலைமதிப்பற்ற ரத்தினங்கள் என்ற நிகழ்ச்சிக்கு தங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இந்த விலைமதிப்பற்ற ரத்தினங்கள் நிகழ்ச்சியில் நாம் சுயம் பரம்பிதா பரமாத்மாவால் உச்சரிக்கப்பட்ட மகா வாக்கியங்களை திரும்ப திரும்ப கேட்டு அதை பற்றி உரையாடல் செய்து கொண்டிருக்கிறோம். என்றைக்கும் போலவே பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் மதிப்பிற்குரிய ராஜயோக ஆசிரியர் ராஜு சகோதரர் அவர்கள் நம்மிடையே வந்துள்ளார். சகோதரர் அவர்களே, இன்றைய நிகழ்ச்சிக்கு தங்களை வரவேற்கின்றேன். நேயர்களே, அனைவருக்கும் இதனை பற்றி தெரிவிக்க விரும்புகிறேன். பிரஜாபிதா பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தில் கற்றுத்தரப்படும் ராஜயோக ஞானம் மற்றும் யோகத்தின் மூலம் ஆத்மாவில் மிக அதிகமான சக்திகள் கிடைக்கின்றது. முன்பும் கூட காரியங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள், கடமைகளை நிறைவேற்றுகிறீர்கள், பொறுப்புகளை கவனித்துக் கொண்டாலும் ராஜயோக கல்வியை கற்றுக்கொண்ட பிறகு தன்னுடைய வாழ்க்கையின் தகுதிகளை, திறனை இன்னும் அதிகமாக வளர்த்து கொள்ள முடியும். தன்னுள்ளே இருக்கும் செயல்திறனை அதிகப்படுத்திக் கொள்ள முடியும். எங்களோடு கூட இன்னும் அக்கம் பக்கத்தில் நிறைய ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தின் மாணவர்கள் இருக்கிறார்கள். மிக நல்ல தொழில் வல்லுநர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் கூட இந்த ராஜயோக ஞானத்தை பிராப்தி செய்ய விரும்பினால் அருகில் இருக்கும் பிரம்மா குமாரிகள் ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்தை தொடர்பு கொள்ளலாம். சகோதரர் அவர்களே, இந்த ஏழாவது விஷயம் சுய தரிசனம் என்று சொல்லப்படுவது, தன்னைத்தான் பார்த்து கொள்வது. இது எந்த விதமான பார்வை? எந்த வகையில் நாம் நம்முடைய தரிசனத்தை நாமே செய்து கொள்வது? அதன் மூலம் வாழ்வின் முன்னேற்றத்தை அடைய முடியும்.
ஸ்வதர்ஷன் என்று சொல்லப்படுவது தன்னைத்தானே பார்த்து கொள்வது. எந்த விதமான பார்வை, எந்த வகையில் நாம் நம்முடைய தர்ஷனத்தை நாமே செய்து கொள்வது, அதன் மூலம் நம்முடைய முன்னேற்றத்தை அடைய முடியும். சுய தர்ஷனத்தின் அர்த்தமானது எப்பொழுது ஆத்மா பரந்தாமத்திலிருந்து சிருஷ்டிக்கு வந்ததோ அந்த அனாதி காலத்திலிருந்து தன்னுடைய ஸ்வரூபத்தை தர்ஷிப்பது. பின்னர் சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம் இவற்றை பற்றி நாம் சிந்திக்கின்றோம். இந்த நான்கு யுகத்தின் சக்கரமாகும். அவைகளை நாம் தர்ஷனம் செய்வதே சுயத்தின் தரிசனம். ஆத்மாவுடைய முழுமையான 84 பிறவிகளையும் பார்ப்பது, இதைத்தான் சுதர்சனம் என்று கூறப்படுகின்றது. பரந்தாமத்திலிருந்து எப்போது ஆதி காலத்திற்கு ஆத்மா வந்ததோ அப்பொழுது முழு தூய்மையாக இருந்தது.
ஆதி என்றால் துவக்கம். துவக்கத்திற்கு முன்பு இருப்பது
அது அனாதியாகும்.
அதாவது இந்த சிருஷ்டி மேடையில் நாம் வருவதற்கு முன் முதலாவது உள்ள நிலை
அது பரந்தாமத்தில் இருக்கும் நிலை. ஆத்மா எப்போது பரந்தாமத்திலிருந்து சிருஷ்டியின் வருகின்றதோ அப்பொழுது சரீரம் கிடைக்கின்றது. சரீரத்தில் வந்து அது தன்னுடைய பாகத்தை நடிக்கின்றது. சம்பந்தங்கள் என்பது உருவாகின்றன. சம்பந்தங்களில் வர வர ஆத்மாவின் நிலை தாழ்ந்த நிலையாக ஆகின்றது. சத்தியுகத்திற்கு பின் திரேதாயுகம் வருகின்றது.
பின் துவாபரயுகம் வருகின்றது, பின்னர் கலியுகம் வருகின்றது. இவ்வாறு சக்கரம் சுற்றுகின்றது. 4 யுகத்தின் சக்கரம் எவ்வாறு முடிவடைகின்றதோ அப்போது பரமாத்மா வருகிறார். நமக்கு நினைவு ஏற்படுத்துகின்றார். நீங்கள் உங்களுடைய ஜென்மங்களை பாருங்கள். ஆதி காலத்திலிருந்து நீங்கள் எவ்வாறு பாகத்தை நடித்து வந்தீர்கள். சத்தியுகத்தில் உங்கள் பாகம் மிகவும் உயர்ந்ததாக இருந்தது. கதாநாயகன் பாகம் நடிக்கிறீர்கள். ஆத்மாவாகி நீங்கள் எவ்வளவு மகானாக இருந்தீர்கள். உங்களுக்குள் எவ்வாறு சர்வ கலைகளும் குணங்களும் நிறைந்திருந்தது. சிறிது சிறிதாக பாகத்தை நடித்து தாழ்வான நிலை அடைந்து விட்டீர்கள். கலைகள் குறைந்து கொண்டே வந்துவிட்டது. சத்தியுகத்தில் 16 கலைகள் நிறைந்திருந்தது. திரேதா யுகத்தில் 14 கலையாக இருந்தது. தூய்மையின் சதவீதமும் குறைந்து கொண்டே வந்தது. சதவீதம் குறைய குறைய நாம் தாழ்ந்தவர்களாக ஆகின்றோம். அரை கல்பத்திற்கு பின் 8 கலைகள் குறைந்து விடுகின்றது. அதன் பின்னர் மெது மெதுவாக கலியுகம் வருகின்றது. இச்சமயம் நிகழ்கால நேரம் தமோ குணங்கள் அதிகமாக இருக்கின்றது. தமோ பிரதானமாக ஆகிவிட்டார்கள். தமோ குணம் அதிகமாக இருக்கும் காரணத்தினால் ஆத்மாவில் கலைகள் என்பது இழந்து விட்டோம். இப்பொழுது நாம் பரமாத்மாவின் நினைவு செய்ய வேண்டும். ஏ ஆத்மாக்களே, நீங்கள் ஆதி காலத்திலிருந்து இந்த இறுதி நேரம் வரை எவ்வாறு சக்கரத்தில் சுழன்று வந்தீர்கள் என்று பாருங்கள். சுயத்தின் தரிசனத்தை செய்யுங்கள் என்று கூறுகின்றார். நான் உங்களை என்னவாக உருவாக்கியிருந்தேன், நீங்கள் எவ்வளவு மகான் ஆத்மாக்களாக இருந்தீர்கள். பிறவிகள் எடுத்து எடுத்து கலியுகத்தின் இறுதியில் விகாரங்களுக்கு அடிமையாகி பதீதமாக கீழானவர்களாக ஆகிவிட்டீர்கள். இப்பொழுது மீண்டும் நீங்கள் அவ்வாறாக மாற வேண்டும். இதுதான் சுய தரிசனம். எவ்வாறு இருந்தோமோ அந்த நிலை மீண்டும் அடைய வேண்டும் என்று நினைவு செய்ய வேண்டும். நாம் பரந்தாமத்திற்கு சென்று மீண்டும் சக்கரத்தில் சுற்றி வருவோம். ஏனென்றால் இது அனாதி முடிவற்ற உருவாக்கப்பட்ட நாடக சக்கரம். இது நிற்கப் போவதில்லை. ஒருமுறை ஆத்மா கலியுக முடிவில் 84 ஜென்ம கணக்கை முடித்துவிட்டு பரந்தாமம் செல்கின்றது. ஆனால் பரந்தாமம் என்ற வீடு முக்திதாமமாகும், மோட்ச நிலை இல்லை. ஆத்மா பரமாத்மா இரண்டர கலந்து விடுவது என்று இன்றைய மனிதர்களின் நம்பிக்கையாக இருக்கின்றது. ஆத்மா பிரம்ம தத்துவத்தில் சென்று ஐக்கியமாகி விடுகின்றது என்று கருதுகிறார்கள். ஆத்மா என்பது என்றும் அழியாத சக்தியாகும். அழிவற்றது எவ்வாறு ஐக்கியமாக முடியும்? இந்த சிருஷ்டி சக்கரம் அழிவற்றது, ஆத்மாவும் அனாதி அழிவற்றது. ஆகவே இந்த கால சக்கரத்தில் ஆத்மா சுற்றி கொண்டே இருக்கும். ஆத்மா மறுபிறவி எடுத்தெடுத்து கலியுக முடிவில் வரும் பொழுது பரமாத்மாவின் ஞானத்தின் மூலம் மீண்டும் தன்னுடைய தரிசனத்தை அது செய்கின்றது. முன்பு இப்படி இருந்தோம், மீண்டும் அதுபோல் ஆக வேண்டும் என்று புரிந்து கொள்கிறது.
அதாவது நமக்கு இவை தெரிய வருகிறது. அதாவது இந்த சம்ஸ்காரங்கள் இவற்றை முதல் முறையாக நாம் நடைமுறைக்கு கொண்டு வருகிறோம் என்பதில்லை. முன்பே இவற்றை தாரணை செய்து இருந்தோம். அதனால் அவற்றை மீண்டும் தாரணை செய்வது கடினமாக தோன்றுவதில்லை.
ஸ்வதர்ஷன சக்கரம் சுற்றும் ஆத்மாவுக்கு தோன்றுகின்றது, நாம் தான் அவ்வாறு இருந்தோம், நாம் மீண்டும் அதுபோல் ஆக வேண்டும். எனவே அவர்கள் முயற்சியில் கஷ்டப்பட மாட்டார்கள். நாம் எவ்வாறு இருந்தோமோ அவ்வாறு மீண்டும் ஆக வேண்டும். பரமாத்மா மிக நல்ல நினைவுகளை ஆத்மாவுக்கு ஏற்படுத்தியுள்ளார். ஏ ஆத்மாவே, நீ முழுமையான தூய்மையான ஆத்மாவாக இருந்தாய். மத்திய காலத்தில் உன்னுடைய பாகம் என்பது மாறி இப்பொழுது இறுதியில் இந்த நிலையில் இருக்கின்றாய். இந்த கடைசி ஜென்மத்தில் மீண்டும் நாம் முயற்சி செய்து பரமாத்மாவின் சக்திகளை கிரகித்துக் கொண்டால் பழைய கணக்கு வழக்குகளை நாம் முடிக்க முடியும்.
இதுதான் ஸ்மிருதியிலிருந்து ஸ்திதியை உருவாக்குவது என்ற விஷயமாகிவிடுகிறது.
நினைவின் மூலம் நம் நிலையை உருவாக்க வேண்டும். ஆத்மா சுயத்தின் தரிசனம் செய்ய வேண்டும். நான் மீண்டும் வீட்டுக்கு திரும்பிச் செல்ல வேண்டும். பின்னர் இந்த காலச்சக்கரத்தில் மீண்டும் நடிக்க வருவேன்.